நெல்லையில் செய்தியாளர்களை பாரதிய ஜனதா கட்சித் தலைவர் NainarNagendran சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், பீகாரில் இண்டி கூட்டணியை புறக்கணித்தது போல் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தமிழகத்திலும் இண்டி கூட்டணியை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்றார்.
பீகார் மாநிலத்தில் இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் நூத்தி தொண்ணூறு இடங்களில் எங்களது கூட்டணி இன்று முன்னணியில் இருக்கிறது. இது ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த ஆட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் மக்கள் மீண்டும் இந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஐஎன்டி கூட்டணியை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் ஐஎன்டிஐயை தமிழகத்திலும் புறக்கணிப்பு நடத்துவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்திலும் வெல்லும். இல்லை, நான் ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அமைப்பு, அங்கீகாரம். அமலாக்கத்துறை ஒரு தனிப்பட்ட அமைப்பு, வருமான வருமான வரித்துறை ஒரு தனிப்பட்ட அமைப்பு. இதெல்லாம் ஒப்பிட்டு பேசுவது அப்படியே அப்படியே இருந்தா கூட இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிச்சது அப்ப வந்து தேர்தல் ஆணையம் யாரோட இருந்துச்சு? அவங்களோட இருந்துச்சு. அப்போ அப்படித்தானே நம்ம பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஜெயிக்கும் போது மட்டும் தேர்தல் ஆணையம் நல்லா இருக்கு. அப்ப இவங்க தோக்கும் போது தேர்தல் ஆணையம் நல்லா இல்லைன்னு சொன்னா சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.